Tiruppur மாவட்டம் காங்கேயம் வட்டம் நத்தக்காடையூர் ஸ்போர்ட்ஸ் கிளப் நடத்தும் முதலாம் ஆண்டு ஆண்கள் மற்றும் பெண்களுக்கான மாநிலம் தழுவிய மாபெரும் கபடி தொடர் போட்டி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தென்னிந்திய அளவிலான கபடி திருவிழா. இடம் மாரியம்மன் கோவில் திடல், நத்தக்காடையூர். நாள் இருபத்தி இரண்டு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மற்றும் இருபத்தி மூன்று ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சனி மற்றும் ஞாயிற்றுக்கிழமை. நேரம் இரவு எட்டு மணி அளவில். A grade match full open match ஆண்களுக்கான பரிசு தொகை முதல் பரிசு ரூபாய் ஐம்பதாயிரம் மற்றும் முப்பதாயிரம் மதிப்புள்ள வெற்றி கோப்பை. இரண்டாம் பரிசு ரூபாய் முப்பதாயிரம் மற்றும் இருபதாயிரம் மதிப்புள்ள வெற்றி கோப்பை. மூன்றாம் பரிசு ரூபாய் பதினைந்தாயிரம் மற்றும் ரூபாய் பத்தாயிரம் மதிப்புள்ள வெற்றி கோப்பை. நான்காம் பரிசு ரூபாய் பதினைந்தாயிரம் மற்றும் ரூபாய் பத்தாயிரம் மதிப்புள்ள வெற்றி கோப்பை. ஆண்கள் கால்கட்ட போட்டியில் வெற்றி வாய்ப்பை இழக்கும் நான்கு அணிகளுக்கு தலா ஏழாயிரம் மற்றும் கோப்பை வழங்கப்படும். பெண்களுக்கான பரிசு தொகை முதல் பரிசு ரூபாய் இருபதாயிரம் மற்றும் ரூபாய் பதினைந்தாயிரம் மதிப்புள்ள வெற்றி கோப்பை. இரண்டாம் பரிசு ரூபாய் பத்தாயிரம் மற்றும் ரூபாய் பத்தாயிரம் மதிப்புள்ள வெற்றி கோப்பை. மூன்றாம் பரிசு ரூபாய் ஐந்தாயிரம் மற்றும் ரூபாய் ஐந்தாயிரம் மதிப்புள்ள வெற்றி கோப்பை. நான்காம் பரிசு ரூபாய் ஐந்தாயிரம் மற்றும் ரூபாய் ஐந்தாயிரம் மதிப்புள்ள வெற்றி கோப்பை. பெண்கள் கால்கட்ட போட்டியில் வெற்றி வாய்ப்பை இழக்கும் நான்கு அணிகளுக்கு தலா ரூபாய் மூவாயிரம் மற்றும் கோப்பை வழங்கப்படும். இந்த போட்டிகள் அனைத்தும் செயற்கை ஆடுகளத்தில் நடைபெறும். பார்வையாளர்களுக்கு கேலரி வசதி செய்யப்பட்டுள்ளது மற்றும் அனைத்து போட்டிகளும் எஸ் ஆர் எம் கபடி யூடியூப் சேனலில் லைவாக ஒளிபரப்பப்படும்.